This video is sponsored by buymote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குது. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ சிவலோகத்தியாகர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டம் ஆச்சாள்புரம் என்கின்ற ஊரில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இக்கோயிலின் பிரகாரத்தில் ருணலிங்கேஸ்வரர் அமைந்திருப்பது தலத்தின் சிறப்பு. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 5வது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய புது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்து 5 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. ராஜகோபுரத்தை அடுத்து நந்த மண்டபமும் அடுத்து நூற்றுக்கால் மண்டபமும் அமைந்துள்ளது. நூற்றுக்கால் மண்டபத்தில் சம்பந்த பெருமாள் ஸ்தோத்திர பூரணாம்பிகையோடு மணக்கோலத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். அடுத்து கிழக்கே பார்த்தபடி சிவலோக தியாகராஜர் சன்னதியும் திருவெண்ணீற்று உமையம்மையின் சன்னதியும் அமைந்துள்ளது. திருமால், காகமுனிவர், வசிஷ்டர், பராசரர், பிருகு, ஜமதக்னி ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டுள்ளனர். இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு வேத நெறி தலை தோங்கவும் சைவத்துறை விளங்கவும் விளக்கம் பெறவும் திருஞான சம்பந்தர் அவதரித்த தலம் சீர்காழி. அதேபோல் தனது திருமணத்துக்கு வந்திருந்தவர்கள் அனைவருடனும் தானும் சிவஜோதியில் கலந்த தலம் ஆச்சாள்புரம். இவரை உடலால் சிறியவர், உணர்வால் பெரியவர் என சேக்கிழார் போற்றுகிறார். ஆச்சாள், ஆயாள் என்பது அம்பிகையின் பெயர்கள். ஆச்சாளே நேரில் வந்து ஞான சம்பந்தரின் திருமணத்துக்கு வந்திருந்தவர்களுக்கு திருநீறு அளித்ததால் அம்மனுக்கு திருவெண்ணீற்று உமையம்மை என்ற திருநாமமும் இத்தலத்துக்கு ஆச்சாள்புரம் என்ற பெயரும் ஏற்பட்டது. வசிஷ்டர், பராசரர், பிருகு, ஜமதக்னி முனிவர் ஆகியோர்களுக்கு இறைவன் கையிலை காட்சி காட்டி அருள் புரிந்து உள்ளார். பிரம்மா இங்கு வந்து வழிபட்டு படைப்பு தொழிலை கைவரப் பெற்றார். விஷ்ணு வந்து வழிபட்டு அசுரர்களை வெல்லும் வரம் பெற்றார். இந்திரன் போகம் பெற்றான். சந்திரன் அபயம் பெற்றான். கங்காதேவி தவம் செய்து இங்குள்ள வாசலில் எழுந்து இறைவனை வழிபட்டால் இங்கு வந்து வழிபட்டால் வினைகள் நீங்கும், பந்தபாசம் விலகும். சம்பந்தருக்கு சிவஜோதியில் கலக்க செய்த இறைவனை வழிபடுபவர்களுக்கு முக்தி நிச்சயம். காக முனிவர் இத்தலத்தை காலால் மிதிப்பதற்கு பயந்து தலையால் நடந்து வந்து நிருதி திசையில் அமர்ந்து தவமிருந்தார்.
சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். திருநீறு பிரசாதம். இந்த அம்மனின் சன்னதியில் திருநீர்தான் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. இதை பூசினால் நோய்கள் விலகும், முன்ஜென்ம பாவம் விலகும், தரித்திரம் நீங்கி சரித்திரம் படிக்கலாம். பெண்களுக்கு தாலி பாக்கியம் நீடித்திருக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீர்காழியில் சிவபாத இருதயரின் மகனாக அவதரித்தவர் சம்பந்தர். இவருக்கு 16 வயது நடக்கும்போது இவரை திருமணம் செய்து கொள்ளும்படி தந்தை கூறினார். முதலில் மறுத்த சம்பந்தர் பின் இறைவனின் விளையாட்டு தான் இது என்ன சம்மதித்தார். மயிலாப்பூரில் சிவநேச செட்டியாரின் மகளை பெண் பார்த்து முடித்தனர். அவள் திடீரென இறந்து போனாள். அவளுக்கு உயிர் கொடுத்த சம்பந்தர் அவளை தன் மகளாக ஏற்றார். அப்பெண் இறைப்பணியில் மூழ்கிவிட்டார். இதன் பிறகு நல்லூரில் உள்ள நம்பியாண்டார் நம்பியின் மகள் மங்கை நல்லாள் நிச்சயித்தார் சிவபாத இருதயர். ஞான சம்பந்தருக்கும் மணக்கோலம் பூண்டார். ஆச்சாள்புரம் கோவிலில் திருமணம் நடக்க இருந்தது. திருநீலக்க நாயனார் மணவிழா சடங்குகளை செய்தார். சம்பந்தர் அக்னியை வலம் வரும் போது இருவினைக்கு வித்தாகிய இல்வாழ்க்கை நம்மை சூழ்ந்ததே, இனி இவளோடும் அந்தமில் சிவன்தாள் சேர்வேன் என்று கூறி கல்லூர் பெருமணம் என தொடங்கும் பதிகம் பாடி சிவனின் திருவடியில் சேரும் நினைவோடு இறைவனை வழிபட்டார். அப்போது எல்லாம் வல்ல ஈசன் ஜோதி பிழம்பாக தோன்றி, நீயும் உனது மனைவியும் திருமணம் காண வந்தோர் அனைவரும் இந்த ஜோதியில் கலந்து விடுக என்று அருள் புரிந்தார். இந்த காட்சியை கண்ட ஞான சம்பந்தர் மெய்சிலிர்த்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேத நான்கினு மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என தொடங்கும் நமச்சிவாய திருப்பதிகம் பாடி அனைவருக்கும் சிவலோகம் வழங்கி தாமும் தம் துணைவியார் மங்கை நல்லாளும் சிவஜோதியில் கலந்தார். இந்த பதிகம்தான் சம்பந்தர் தன் வாழ்நாளில் பாடிய கடைசி பதிகமாகும். ஆண்டுதோறும் வைகாசி மூல விழாவில் இந்த காட்சி திருவிழாவாக நடக்கின்றது. இந்த திருத்தலத்தினுடைய பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவனை தரிசித்து செல்லும் பக்தர்களின் வாழ்க்கையில் தரித்திரம் நீங்கி முக்தி கிடைப்பது நிச்சயம். இங்குள்ள ருணலிங்கேஸ்வரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இதுக்கான நேர்த்திக்கடன் பக்தர்கள் என்னென்ன செலுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் செய்தும் நிறைவேற்றலாம். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். அனைவரும் ஸ்ரீ சிவலோகத்தியாகர் திருக்கோவில் சென்று வழிபட்டு இவருடைய அருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.